அனைவருக்கும் வணக்கம். ஒரு சமயம் இந்து சாம்ராஜ்யத்தின் அரசரான சிவாஜி முகலாய மன்னரிடம் போரில் தோத்துட்டார். மாறு வேடத்தில் ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு திரிஞ்சார். பசி எடுத்தது. அப்போது ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சார். அந்த வீட்டுக்குள்ளே ஒரு பாட்டியம்மா இருந்தாங்க. அம்மா பசிக்குதுன்னாங்க. வாப்பா சாப்பிடுன்னு சொல்லி சுட சுட சாப்பாடு வச்சு கொடுத்தாங்க. பசியோட வேகத்தில் சிவாஜி என்ன பண்ணார், சோத்துக்கு நடுவில் கையை வச்சு சாப்பிட நினச்சார். சுற்றுச்சு, ஆ சுற்றுச்சே அப்படின்னாரு. உடனே அந்த பாட்டியம்மா சொன்னாங்க, ஏன்பா நீ நம்ம சிவாஜி மாதிரி அவசர கொடுக்கையா இருக்கியே, ஓரத்தில் உள்ள கோட்டையெல்லாம் பிடிச்சிட்டு அப்புறமா நடுவில் உள்ள கோட்டைக்கு போகணும். அது தெரியாமல் நம்ம சிவாஜி நடுவில் உள்ள கோட்டையை பிடிக்க போய் தோத்துட்டார். நீயும் தட்டில் இருக்க ஓரத்தில் உள்ள சோறாக எடுத்து சாப்பிட்டுட்டீன்னா மலை மாதிரி இருக்க குஞ்சு இருக்க சோத்து ஆறி போயிடும், நடுவில் பிற சாப்பிட்லாம் அப்படின்னு அந்த பாட்டி சொன்னுச்சு. சாதாரணமாக அந்த பாட்டி சொன்னது, ஆனாலும் சிவாஜிக்கு அதனுடைய நுணுக்கம் புரிஞ்சிச்சு. தான் தான் சிவாஜி அப்படின்னு சொல்லாமலேயே அந்த பாட்டிக்கிட்ட சோறு போட்டு பசியாத்துனதுக்கு ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனார். போய் அந்த பாட்டி சொன்ன மாதிரியே நுணுக்கத்தை செஞ்சு செஞ்சு முடித்தார். வெற்றியும். நமக்கான பாடம் யார்கிட்ட இருந்தாவது கிடைக்கும். அதை நாம் கேட்டு பின்பற்றி வாழ்க்கையில் வெற்றி பெற வழிவகுத்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.